ஹே காய்ஸ், இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா யாருக்குமே தெரியாத ஒரு பெருமாள் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். அங்கதான் இன்னைக்கு நம்ம போக போறோம். வாங்க நம்ம மேல போய் பார்க்கலாம். இந்த பெருமாள் கோயில் எங்க இருக்குன்னா தமிழ்நாட்டுல கோயம்புத்தூர் மாவட்டத்துல பொள்ளாச்சியில இருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தொலைவில் அர்த்தனாரிபாளையம் என்னும் ஊர்ல தாங்க இந்த பெருமாள் கோயில் இருக்கு. பாருங்க, இந்த பெருமாள் கோயில் வந்து எப்படி இருக்கும். ஃபுல்லாவே உங்களுக்கு வந்து படிக்கட்டுகள் தான் இருக்கும். நீங்க கீழே இருந்து மேலே போறதுக்கு எட்நூறு படிக்கட்டுகளை தாண்டி தான் நீங்க வந்து மேலே போக முடியும். அது மட்டும் இல்லாம இப்ப கட்டுமான பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. அதனால நம்ம தாராளமாக வந்து சேஃபா வந்து நடந்து போகலாம். இந்த பெருமாள் கோயில் வந்து இரண்டு மலைகளுக்கு இடைப்பட்ட பகுதியில தாங்க இருக்கு. நீங்க கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு எழுபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவு போனாதாங்க இந்த பெருமாள் கோயிலை போக முடியும். அது மட்டும் இல்லாம இந்த பெருமாள் கோயில் வந்து ரொம்பவும் வந்து ஒரு சக்தி வாய்ந்த கோயிலாக தான் வந்து பொதுமக்களாக கருதப்படுது. இந்த பெருமாள் கோயில் பேருதாங்க ஸ்ரீ அழகு திருமலை ராய பெருமாள் கோயில். இந்த கோயில் எப்போ வந்து திறந்திருக்குன்னா காலையில ஏழு மணில இருந்து பத்து மணி வரைக்கும் தாங்க திறந்திருக்கும். அது மட்டும் இல்லாம ஈவினிங் நாலு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் தாங்க திறந்திருக்கும். நீங்க இந்த பகுதியில் நேரத்துல மட்டும்தான் நீங்க வந்து போக முடியும். இடைப்பட்ட நேரத்துல போனீங்கன்னா உங்களால வந்து இந்த கோயில் வந்து பூஜைகள் வந்து திறந்து எல்லாமே வந்து சாத்தி தான் இருப்பாங்க. நடைகள் எல்லாமே வந்து க்ளோசிங்ல தான் இருக்கும். ஸோ அதனால நீங்க இந்த கோயில் திறந்திருக்க நேரத்துல மட்டும் போங்க. அப்பதான் உங்களால பெருமாளை வழிபட முடியும். ரொம்பவும் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பிளேஸ்னா வந்து அது இந்த பெருமாள் கோயில் தாங்க. இந்த பெருமாள் கோயில் வந்து எப்ப வந்து விழாக்கள் பார்த்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு வந்து மிகவும் வந்து சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாம புரட்டாசி மாசமும் வந்து எல்லா சனிக்கிழமையும் வந்து ரொம்ப வந்து சிறப்பாக இருக்கும். இந்த கோயில் ஃபர்ஸ்ட் வந்து இப்படிதான் படிக்கட்டுகள் இருந்தது. காலப்போக்கில் என்ன பண்ணிருக்காங்கன்னா வந்து இப்ப நமக்கு வந்து இப்படி படிக்கட்டுகளாக வந்து மாத்திருக்காங்க. இந்த பெருமாள் கோயில் வந்து மிகவும் வந்து பழமையான கோயிலாக கருதப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த கோயில் வந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்ததாக வந்து விளங்குது. நீங்க புரட்டாசி மாசம் எல்லா சனிக்கிழமையும் போனீங்கன்னா இந்த பெருமாள் கோயில்ல வந்து ரொம்பவும் வந்து விசேஷமா இருக்கும். பாருங்க, இந்த வியூ பாயிண்ட பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சும்மா வேற லெவல்ல இருக்குங்க. ஃபுல்லாவே உங்களுக்கு பாருங்க தென்னை மரம் தான். அது மட்டும் இல்லாம இந்த மலைகளை வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு. மறக்காம இந்த பெருமாள் கோயிலை வந்து விசிட் பண்ணுங்க. ஃபுல்லாவே உங்களுக்கு கிரீன் தான். அந்த அளவுக்கு இந்த கோயில் வந்து யாருக்குமே தெரியவே தெரியாது. ரொம்ப வந்து ஹிடன் பிளேஸ்ன்னே சொல்லலாம் நம்ம.
அது மட்டும் இல்லாம இந்த மலைகள் ஃபுல்லாவே உங்களுக்கு வந்து செங்குத்தா தான் இருக்கும். ஸோ நீங்க கீழே இருந்து மேலே போறதுக்கு முன்னாடி வந்து தண்ணி பாட்டில் எல்லாமே எடுத்து போயிடுங்க. பாருங்க, இதுதான் வந்து பழமையான வந்து படிக்கட்டுகள். மலையை வந்து கொடைஞ்சு வந்து கட்டியிருக்காங்க. இப்ப பொதுமக்கள் வந்து அதிகமா வர ஆரம்பிக்கிறதுனால தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஃபுல்லாவே உங்களுக்கு வந்து படிக்கட்டுகளை மாதிரி கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு வந்து நிழற்குடையுமே வந்து இருக்கு. நம்மளால வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு போகலாம். சனிக்கிழமை மறக்காம இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா தான் வந்து நடைகள் வந்து ஃபுல் நேரம் வந்து திறந்திருக்கும். அப்படி இல்லைன்னா வந்து ஃபுல்லா வந்து க்ளோசிங்ல தான் இருக்கும். இந்த கோயில் வந்து அர்த்தனாரிபாளையம் என்னும் ஊர்ல தாங்க இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. பாருங்க, ஃபுல்லாவே வந்து நாளைக்கு வைகுண்ட ஏகாதசி, அதனால வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா வந்து கட்டுமான பணி நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம எல்லா சனிக்கிழமையுமே வந்து இந்த கோயில் வந்து திறந்திருக்கும். ரொம்பவும் வந்து விழாக்கள் வந்து நடைபெறும் இந்த பெருமாள் கோயில்ல. இந்த பெருமாள் கோயில் பேர் தான் ஸ்ரீ அழகுமலை திருமலை ராய பெருமாள். ட்ரெக்கிங் போறவங்கெல்லாம் இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு ஃபுல்லாவே வந்து ரொம்ப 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 இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். ஆனால் வெயில் அதிகமாக இருக்கும். ஸோ மறக்காம தண்ணி பாட்டில் எல்லாமே எடுத்துட்டு போயிடுங்க. உங்களுக்கு கீழே உங்களுக்கு எந்த ஷாப்புமே இருக்காது. ஸோ நீங்கள் மேலே ஒரு நூறுக்கு படிக்கட்டுகள் வந்து மேலே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு தண்ணி டேங்க் இருக்கும். ஸோ வாட்டர் பாட்டில் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அதில் பிடிச்சிட்டு போய்க்கலாம். தண்ணி எடுக்காம நீங்கள் மேலே போயிடாதீங்க. பாருங்க, இந்த வியூ பாயிண்ட்டை வந்து பாருங்க, சும்மா க- பார்க்கறதுக்கே வந்து கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். ஆல்மோஸ்ட் நம்ம மேலே வந்தாச்சு. ஸோ இதுதான் வந்து நம்ம தெரியுது பாரு, அதுதான் வந்து அன்னதான கூடம். உங்களுக்கு எல்லா சனிக்கிழமையுமே வந்து இங்க வந்து அன்னதானம் போடுவாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இந்த புரட்டாசி மாசம் சனிக்கிழமை மற்றும் எல்லா சனிக்கிழமையிலுமே வந்து பொள்ளாச்சியில இருந்து உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாவே வந்து இங்க வந்து பஸ் வந்து ஃபெசிலிட்டிஸ் அமைஞ்சிருக்கும். இதுதாங்க இந்த பெருமாள் கோயில். நம்ம ஃபுல்லாவே வந்து வந்தாச்சு. மிகவும் வந்து பழமையான கோயில், பத்தொன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்தது. கோயிலை வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சும்மா வேற லெவல்ல இருக்கும் இந்த கோயில். மறக்காம சொல்றேன், மறுபடியும் இந்த பெருமாள் கோயிலை வந்து விசிட் பண்ணுங்க.
ஒரு மைண்ட் பிளேஸ், ஒரு ஃப்ரீ மைண்ட் பிளேஸ், ஒரு மைண்ட் பாயிண்ட்னா அதுதான் வந்து இந்த பெருமாள் கோயில் தான். ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபுல்லாவே வந்து உங்களுக்கு நேச்சரா இருக்கும் உங்களை பார்க்கறதுக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு. இதுதான் வந்து இந்த விளக்கு வந்து எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும், அணையவே அணையாது. பாருங்க, இப்பதான் நம்ம வந்து மேல வந்தாச்சு. நம்ம டாப்ல இருந்து இந்த வியூ பாயிண்ட் பாருங்க, ஃபுல்லாவே உங்களுக்கு பசுமையாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம இங்க ஃபுல்லாவே உங்களுக்கு தென்னை மரம் தான், ஃபுல்லாச்சு ஃபுல்லாவே உங்களுக்கு தென்னை மரம் தான் அதிகமா இருக்கும். பாருங்க இந்த வியூ பாயிண்ட் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. மறுபடியும் சொல்றேன், மறக்காம இந்த பெருமாள் கோயிலை வந்து விசிட் பண்ணி பெருமாளை வந்து வணங்கிட்டு போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஆனா இன்னைக்கு நம்ம வரும்போது இந்த கோயில் வந்து பூட்டி இருக்கு. அதனால நம்ம வந்து உள்ள போய் வீடியோ எடுக்க முடியல. உங்களுக்கு பூட்டி இருக்கு தெரியுது பாருங்க. இதுதான் இந்த பெருமாள் கோயிலோட உள்ளோட இடம். ஆனா வந்து பூட்டி இருக்கு. ஸோ மறக்காம இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க அண்ட் கமெண்ட் பண்ணிக்கோங்க. Thank you.